Hello, hi, hi friends, hi, good afternoon, வணக்கம். Welcome back to my channel Strawberry Arjun video, Strawberry Arjun Durga Devi K. Welcome to my Facebook family. நான் உங்கள் துர்கா. ஹாய், எல்லாரும் சீக்கிரம் வாங்க. Welcome to my YouTube channel. Hi, Strawberry Arjun DD official. Hi, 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 சீக்கிரம் வாங்க எல்லாரும். ஹாய் ஹாய், சீக்கிரம் வாங்க எல்லாரும் லைவ்க்கு. என்ன பண்ணுறீங்க? ஹாய் ப்ளூபெரியா? ஓகே, ஸ்ட்ராபெரியிலேருந்து ப்ளூபெரி ஆகிட்டேனா? Hi Ram Tom, hi Alexander, hi, I love you Durga, தேங்க்யூங்க. Hi Ayothi, hi hi Mari, hello Karmayatha, hi Charan, hi Naveen, hi Raghupathi, hi. Like போட்டாச்சா உன் இதயத்தில்? Hello, hi hi Shankar, hi Mabusha Basha, hi Murali, hi, hello, வணக்கம். ஓகே, பார்க்குறவங்களா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, Facebook ID Strawberry Arjun Durga Devi K. Facebook ஐடியை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. மூங் தால் சாப்பிட்றீங்களா? மூங் தால்.
Hi hi Dharman, hi Naveen, hi Satish, hi Hidanya. Good afternoon, good afternoon. Super ட்ரெஸ்ஸா? Okay, thank you. Hi Lavi. ஒரு வாட்டி இது நம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிக்குமா, வாங்கி வாங்கி சாப்பிடுவான். ஒரு வாட்டி நாமளே செய்யலாம்னு சொல்லி இந்த பாசிப்பருப்பை போட்டு அது நல்லாவே இல்லை. எண்ணெய் நிறைய ஊற்றி என்னென்னமோ பண்ணிட்டான், அது நல்லாவே இல்லை, அப்படியே கருகிடுச்சு. குப்பையெல்லாம் கொட்டோம். பாருங்க இவ்வளோ இருக்கு. ஒரு ப்ளூபெர்ரி டால் சாப்பிட்றது. ஆமாம், கவிதையா. நான் உன்னை காதலிக்கிறேன். அசோக் ஹாய், ராஜன் ஹாய், நாகராஜ். பார்க்குறவங்களாம் மறக்காம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணிடுங்க ஃபேஸ்புக் ஐடி. இன்னைக்கு யூடியூப் சேனலில் வந்து டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணால் வந்துருங்க. டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவு வந்துருங்க. யூடியூப் சேனலில் டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது இன்னைக்கு நைட்டு. பக்கத்துல யாருக்கு? என் தம்பி போயிட்டான் உள்ள. Hi Gangadhar, hi hi Sakthivel, hi Nagaraj. சரி, இது என்ன மூந்தால்?
Hi Mujeeb, hi. கட்டும்போது ஒரு சைடு ஓப்பனாக பேசிட்டேன். புரியல என்னது? பார்க்குறவங்களாம் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிடுங்க. Good afternoon. Strawberry லவரா கிஷோரா? என்ன என்னோட ஃபோட்டோ இருக்கு? கிஷோர் குமார். நீங்க தான் அது அப்போ யூடியூப் சேனல்ல ஸ்ட்ராபெரி லவர்னு வந்துடுது. லிப்ஸ்டிக்கா? விஜய் மூவி சாங் பாடணுமா? அழகூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே, மலையோரின் சாரலிலே என்னை மார்போடு சேர்த்தவளே, உன்னை அள்ளித்தானே உயர் நூலில் கோர்த்தேன், உயர் நூலில் கோர்த்து உதிராமல் காப்பேன். இமையாலே நீ கிறுக்க இதழாலே நான் அடைக்க, கூச்சமின்றி கூச்சப்பட்டு போகிறதே. சடையாலே நீ இழுக்க இலை மீது நான் நடக்க, காய்ச்சலுக்கும் காய்ச்சல் வந்து மேய்கிறதே. என்னை திரியாக்கி உன்னில் விளக்கேற்றி என்னாலும் காத்திருப்பேன். ஓ அழகூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே. ஆ ஓகேங்க ஓகேங்க Charan. Hi Kumar, hi Selvam, hi Nandu, hi Dinesh Kumar, hello, hi Gautham Raj, hi Praveen, hi Prabhu, Kiran, hi Biju, hi Sathik. Yeah, good evening இல்லை, குட் ஆஃப்டர்நூன் தான். <laughs> ஆ சாங் பாடியாச்சுல்லங்க சரண்.
நீ இதே எனக்கு சொன்ன. Okay okay okay. Hi Surya, hello. பார்க்குறவங்களாம் மறக்காமல் ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் இருக்குது, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே லிங்க் இருக்குது பாருங்கள். Okay, Facebook ID strawberry Arjun துர்காதேவிக்கு, YouTube channel name strawberry Arjun Reddy official, Instagram ஐடியும் strawberry Arjun Reddy official. Okay, so மறக்காமல் யூடியூப் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலில் இன்றைக்கி கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. Okay okay. Hi Vedachalam, hi Nithin, hi Shaikh, hi Siva. ஃப்ரெண்ட்ஸா? Okay, hi ருக்கு. இந்த லைவ் வீடியோ கிளியராக இருக்குது. இந்த லைவ் வீடியோ நல்லா கிளியராக இருக்கா? ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே, இப்போ நம்ம டாடா பாய் பாய் சொல்லிடலாமா? Okay, tata bye bye, see you. <laughs> Thanks for coming, see you in the next live. Bye bye.